வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல வெள்ளை பூசணிக்காய் பொரியல் செய்யலாம். நான் அதுக்காக மிக்சி ஜாரில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு பல்லு பூண்டு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் கோர்ஸாக அரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி இது இருக்கட்டும். ஒரு சட்டியில் வெள்ளை பூசணிக்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக க்யூப் ஷேப்பில் அரிஞ்சு போட்டிருக்கேன். இந்த பூசணிக்காய்க்கு ஒரு 2 சிட்டிக்கை அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், பூசணிக்காயிலேருந்து நிறைய தண்ணி விடும். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. இது இருக்கட்டும். ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கடுகு பொரியட்டும். இதெல்லாம் செவந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காவெல்லாம் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ஒரே ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே பூசணிக்காயெல்லாம் உப்பு சேர்த்துக்கிட்டோம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு இதை ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருந்த வெள்ளை பூசணிக்காவை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுறேங்க. அவ்வளோதான், அருமையான டேஸ்ட்டில் பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.